ೂರು <Sessizlik> ಎಲ್ಲ <Sessizlik>

¡Hey! Up! Hey.

कोनते नाकरली नको देव करो திருத்தியல்க்காலும் பிரசஸ் மற்றும் பதவி சார்ஜ் சாய் பிரச்சனை திருத்திய திருத்திய பார்த்த கார்கேலி மற்றும் பதிலுமா சார் திருத்திய திருத்தியாச்சு ಬಂದ್ರು ಬಂದ್ರಾವಿಟದಲ್ಲಿ ಪ್ರಥಮ ಸ್ವೀಯ ತೃಪ್ತಿ ತರ ಆ कर दो कर

अंगारचा गिट्या हुशार गिडे गिटे कुलगा दोरा सर चा

டேய் போடா இங்க வந்து என்னடா சக்கரம் யாராவது பார்க்குறோமா பாட்டு வந்துட்டே போய் கொத்து ஏய் தினமா போறானா போய்ட்டுடா குட்டட்ட போடுறோ ஏ வீக்காவா அலை நிமராட்ட வந்து தரக்குது டொராடாது சரி காலச்சியரா 4 இங்க யாரோ வந்துறாங்க தரமாய்ரு சக்கரம் யாரோ வருது அள்ளுற கடல வந்துடுற சரி ஏ சக்கரம் யாரோ வந்து

ಸೆಕೆಂಡ್ಸ್ ಸೆಕೆಂಡ್ ಸೆಕೆಂಡ್ ಸರ್ತಿ ಪರ್ಸಾ सेकेंड सी जाकेंड से